திரு ஸ்ரீகாந்த் கருனேஷ், அப்படிதான் இருக்கா பிரதமருடைய பேச்சு? இடஒதுக்கீட்டில் ஆரம்பிச்சு உங்கள்கிட்ட இருக்க சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி கொடுக்க போறாங்கன்னு ஆரம்பிச்சு இப்போ பட்ஜெட்லையும் பதினஞ்சு சதவீதம் நிதி ஒதுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாரு. ஏன் தொடர்ச்சியா சிறுபான்மையினரை நோக்கி இந்த ஏரியால அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார் பிரதமர்?
என்னோட கருத்தை பதிவு செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலைப்பையே நான் வந்து தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்கணும்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு ஒரு பொது விவாதத்தில் இருக்கிறதுல.
ம் சொல்லுங்க, நான் விளக்கமும் சொல்லிடுறேன், உங்க சந்தேகத்தை சொல்லிடுங்க.
ஏன்னா சிறுபான்மை அரசியலை முன்னிறுத்துவது ஏன் அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுத்த எடுக்கக்கூடாது இல்லையா?
இல்லை இல்லை நான் அதனால தான் தொடக்க உரையில் நீங்களும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிறுபான்மை அரசியலுங்கிறது ஒரு பாசிட்டிவ் நோட்டோட வாக்கு வங்கிக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடியதிலிருந்து உங்களை நான் விடுவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய பாணியிலையும் நாங்கள் அதை வச்சிருக்கோம். உள்நோக்கத்தோட வைக்கல. இது விளக்கம், என்னுடைய விளக்கத்தை நான் பதிவு பண்ணிடுறேன்.
நன்றி. அப்படி இருக்கிறப்ப அதை நான் வரவேற்கிறேன்.
ம்
அதாவது பொதுவாக இருக்கணும்னு நான் நினச்சேன்.
ம்
தனிப்பட்ட முறையில் நான் படித்து பார்க்கும்போது அவர் ஏன்னா மிக தெளிவாக நீங்கள் உங்கள் முன்னுரையில் அதை குறிப்பிட்டீங்க, நீங்கள் உங்கள் முகமனில்.
ம் ம்
அதாவது எப்போவுமே indian மக்களை வந்து அவர் இந்தியர்களாக பார்க்கிறார். ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ வேறு எந்த தகுதியிலையோ அவங்கள பிரித்து பார்க்குறதே இல்லை.
ம் ம் ம்
அவர் பார்க்குறது அத்தனையுமே மோ ஒட்டுமொத்த நாடு முன்னேற வேண்டும், ஒட்டுமொத்த மக்கள் முன்னேற வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய சி கட்சியின் சித்தாந்தங்களை உருவாக்கிய அடிப்ப அடிப்படை தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கடைக்கோடி மனிதனுக்கும் நலப்பயன்கள் சென்றடைய வேண்டும் என்பது தான் எங்கள் ஆட்சியோட அடிப்படை தத்துவமே.
ம் ம் ம்
அதற்காக தான் வந்து வங்கி கணக்கு உருவாக்கி ஜன்தன் அக்கௌண்ட்டுன்னு போட்டு நேரடியான பயன்கள் அவங்களுக்கு கிடைக்கணும்னு நம்ம செய்யும்போது, இஸ்லாமிய சகோதரர்களை நாங்கள் வந்து இந்தியர்களாக இந்தியாவில் பிறந்து அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் எல்லா தகுதிகளும் எல்லா இதுவும் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன இருக்கோ அதில் ஒரு புள்ளி கூட குறையாத அளவுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குங்கிறதுல நான் சார்ந்திருக்கும் கட்சிக்கோ தலைவர்களுக்கோ யாருக்குமே எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம் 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 சரி.
ஆனால் இவர் எதை குறிப்பிடணும்னு நினைக்கிறார்னா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம் ம்
அதாவது இந்தி கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் என்ன செய்கிறாங்கன்னா, சிறுபான்மை இனத்தவரை அவர்களை வந்து ஒரு வாக்கு அளிக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது இயந்திரம் போல், அவங்க வந்து ஒரு ஓட்டிங் மிஷினை எங்க எங்களுக்கு அவங்க தான் வாக்களிக்கணுங்கிற மாதிரி அவங்களுக்கு சில மாயைகளை உருவாக்கி அவங்கள வந்து தங்களுக்கு மட்டுமே நாங்கள் தான் உங்களுக்கு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க.
ம் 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 ம்
உண்மை அதுவல்ல.
ம்
இன்னும் சொல்லப்போனால் கண்ணியமிக்க காயிதே மில்லத்தையா இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவர் முஸ்லீம்களை இங்கே தமிழ்நாட்டில் நின்று கிட்டத்தட்ட பதினாலோ பதினைந்து எம்பிக்களை ஜெயிச்சிருக்கார் அவர்.
ம்
இன்றைக்கு வந்து அவங்களுக்கு ஆதரவு தர்றோங்கிற கட்சிகள், திமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணிகளை அவங்க ஒரு இடத்துக்கும் ரெண்டு இடத்துக்கும் கையேந்தி நிற்கிற அளவுக்கு தாழ்நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கார்களே தவிர.
ம் ம் சரி, அப்போ பாஜக எவ்வளோ சீட்டு கொடுக்குறீங்க இஸ்லாமியர்களுக்கு?
இங்கே பாருங்களேன், ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் நான் அதுதான் இப்போ என் கருத்துலேருந்து நீங்கள் முரண்படுறீங்க.
அவங்களுக்கு தாழ்த்துறாங்க, நீங்க கை தூக்கி விடுற, நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க? ம்
நாங்கள் வந்து இதை வந்து எந்த பிரிவினையிலையும் பார்க்கல. ஒருத்தர் அப்படி சொல்கிறாங்களே அவங்க தவறு செய்கிறார்கள்ங்கிற விழிப்புணர்வை அவர்களுக்கு ஊட்டுகிறோம்.
ம் ம் ஓகே.
ஓகே.
அவர்களை வந்து நீங்கள் அத்தனை பேரும் india இந்தியாவின் மண்ணில் பிறந்த மைந்தர்கள், பாரத தாயின் புதல்வர்கள்ங்கிறத அந்த அவங்களுக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டுறோம்.
ம். ரைட்.
அதனால தான் அவர் சொன்னார். எங்க நீங்கள் தலைகீழாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சிறுபான்மை தலைகீழாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை இந்துக்களுக்கு நாங்கள் இதை செய்ய போகிறோம் அதை செய்ய போகிறோம் ஏதாவது எங்கள் தேர்தல் அறிக்கையில் இருக்கா?
சரி, நான் சந்தேகத்துல கேட்கிறேன். ஆ. ம்.
தலைவர்களால் பேசப்பட்டிருக்கா?
ம்.
சொல்லப்பட்டிருக்கா?
ம்.
அவர்களுக்காக ஏதாவது செய்கிறோன்னு முன்னெடுத்திருக்காங்களா?
ம்.
அந்த மாதிரி கூட பேசுறது இல்லையா அவங்க?
ம். இல்ல, நான் எப்படி கேட்கிறேன், வாக்கு வங்கிக்காக அந்த பிரிவினரை எதிர்க்கட்சி அணியினர் பயன்படுத்துறாங்கன்னு வச்சுக்கிருவோம்.
கண்டிப்பாக.
நீங்க அவங்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்க எப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தணும்? நீங்க வந்து என்ன சொல்றீங்க? அதிக பிள்ளையை பெத்துக்கிறவங்க, ஊடுருவல்காரர்கள், முதல் தர குடிமக்களா அவங்கள நடத்த போறாங்க, தங்களின் விருப்பத்திற்குரிய பிரிவினரான சிறுபான்மையினர் அப்படின்னு அவங்கள சொல்லி இன்னமும் அச்சமூட்டக்கூடிய வகையில அவங்கள இன்னும் தாழ்த்தி பேசக்கூடிய ஒரு நிலையில தானே இருக்கு. அவங்க வாக்கு வங்கிக்காக பயன்படுத்துகிறாங்க. உங்க வாதத்தை நியாயம்னே வச்சுக்கிறோம், சரின்னு வச்சுக்கிட்டாலும் அவங்கள கைதூக்கி விடக்கூடிய வார்த்தைகளையோ அதற்கான திட்டங்களையோ தானே நீங்க சொல்லணும். மறுபடியும் அவங்கள நீங்க அட்டாக் பண்ற மாதிரி வார்த்தை இருந்தா உங்களை எப்படி நம்புவாங்க?
அதாவது நீங்கள் வந்து தெளிவாக ஒரு விஷயத்தை அந்த இதில் தெளிவுபடுத்த விரும்புறதுக்கான விளக்கம் கொடுக்குற எனக்கு ஒரு அவசியம் இருக்குது.
சொல்லுங்க.
பிரதமர் அவர்கள் ராஜஸ்தானில் பேசும்போது தான் இந்த இந்த சொல்லாடல் இடம்பெற்றது.
ம்.
அவர் பேசும்போது ரொம்ப தெளிவாக சொன்னார், இந்த மாதிரி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை அவர் பயன்படுத்தியிருக்கார், வந்தீர்கள்.
ம். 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 ம்.
இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய செய்தித்தாளில் கூட வந்திருக்கு, மணிப்பூரில் வந்து பர்மாலேருந்து வந்த மக்கள் வந்து குடிபெயர்ந்து அவங்க அங்கேயே மக்க கிராமத்து மக்களையெல்லாம் வெளியேற்றும் நிலைக்கு அவங்கெல்லாம் வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள், அந்த மாதிரி வந்தேரிகள் அப்படிங்கிறவர் அவர் குறிப்பிட்றார்.
ம். ம்.
அந்த இடத்துல அவர் இஸ்லாமியர்கள்னோ எந்த சொல்லாட்சியோ அவர் பயன்படுத்தலை.
இல்ல, அதுக்கு அடுத்து அவர் பேசும்போது மன்மோகன் சிங் பேசின அந்த வார்த்தையோடு சேர்த்து இஸ்லாமியர்கள்னு குறிப்பிடுறாரு, சொல்றாரு.
இல்லை, அது அடுத்த கருத்து, அதுக்கு நான் வரேன் அதுக்கு நான் வரேன்
அப்ப அவர் வெளிப்படையாவே ஏன் இந்த நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப ஜன்தன் திட்டமாகட்டும், இல்ல மேக் in india ஆகட்டும், இல்ல இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி ஆகட்டும், இல்ல மற்ற விலைவாசியை நான் கட்டுப்படுத்தி இருக்கேன், இல்ல இவ்வளவு வேலை வாய்ப்பை நான் உருவாக்கி இருக்கேன், இவ்வளவு விஷயத்தை நான் பணவீக்கத்தை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற பேச்சுகள் எதுவுமே ஏன் பாஜக தலைவர்கள்ட்ட இருந்து வரல? இன்னைக்கு அமித்ஷா பேசுறாரு, பீகார்ல பேசுறாரு, ராமர் கோயிலை நாம கட்டி முடிச்சிட்டோம், இனிமேல் சீதை கோயிலை நாம கட்ட வேணும், அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி தான் சரியான ஒரு தலைவராக இருப்பாரு, பசுவதை நாட்டுல நடக்குது, சீதையின் மண்ணில் பசுவதை இனிமேல் நடைபெற்றால் யார் அதை செய்யறாங்களோ அவங்கள தலைகீழா கட்டி தொங்க விடுவோம் அப்படின்னு பேசுறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் அமித்ஷாவோ மோடியோ நாட்டினுடைய வளர்ச்சி குறித்து நீங்க செய்த சாதனைகள் குறித்து பேசலாம்ல? சீதை கோயிலை பத்தி தலைகீழா கட்டி தொங்க விடுறதை பத்தி ஏன் அதிகமா பேச்சுக்கள் வருது?
அதாவது அவர் பேச்சு, நான் ஒரு பொதுவாக பிரதமர் பேசும்போது நாற்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசுகிறார்.
ம்.
அவரில் வந்து எப்போவுமே அவருடைய உரைக்குன்னு ஒரு ஒரு முறைமை இருக்குது.
ம்.
பிஎம் ஸ்பீச்சுக்குன்னா ஒரு ஒரு புரோட்டோகால் ஒன்று இருக்குது.
ம்.
அதில் பொதுவாகவே அவர் வந்து தான் பண்ணிய சாதனைகள், செய்து கொடுத்த திட்டங்கள், மக்கள் நல பணிகள், இது எல்லாத்தையும் பட்டியலிட்டுட்டு மூன்றாவது கட்டமாக தான் எங்கள் கட்சி தலைவராக அரசியல் பரப்புரைக்கே வருவார்.
ம். ம்.
அது மாதிரி வரும்போது நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு ஐந்து பத்து நிமிடத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். நீங்கள் எல்லாம் சொல்லலைங்கிறீங்க இல்லையா?
ம்.
எந்த வீடு கட்டும் திட்டத்தில் மதத்தை பார்த்து கொடுத்துருக்குறாங்க, எந்த மக்கள் மருந்தகத்தில் மதத்தை பார்த்து கொடுத்துருக்குறாங்க, ஜல்ஜீவனில்
இல்ல ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன். இந்த பேச்சு நேத்து நாசிக்ல பேசியிருக்காரு. அவர் பேச ஆரம்பிக்கும் போதே இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. அதற்கு பிறகு சிவசேனா பத்தி பேசுறாரு, போலி சிவசேனான்னு சொல்றாரு, கல்வி வேலை வாய்ப்புல வந்து இடஒதுக்கீடை பிரிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அதற்கு பிறகு மறுபடியும் முன்னூத்தி எழுபது ரத்து பண்ணது, ராமர் கோயில் கட்டுனதெல்லாம் சிவசேனா, இவர் பால் தாக்கரேவுடைய கனவு, அதை நான் நிறைவேற்றிருக்கேன், இப்ப இருக்கிற போலி சிவசேனாட்ட அந்த இதுவே இல்லை, வீர சாவர்கரை அவமதிக்கும் போக்கு காங்கிரசிடம் இருக்கிறது. கடைசியா தான் அவர் சொல்றாரு, விவசாயிகளின் நலனுக்கு பாஜக அரசு முன்னுரிமை அளிச்சிருக்கு, வெங்காய ஏற்றுமதிக்கான தடையை நீக்கி இருக்கிறோம், பிரதமர் விவசாயிகள் திட்டத்துல கொடுத்திருக்கோம்.
வெங்காயம்
நீங்க சொல்றபடி பார்த்தா இந்த ஒரு அஞ்சு செக்மெண்டா இதை பிரிச்சா ஒரே செக்மெண்ட் மட்டும்தான் அவர் என்ன செஞ்சிருக்காரு சாதனை அப்படின்னு அவர் சொல்றாரு. மீதி நாலுமே மதம் சார்ந்து தான் இருக்குது.
இல்லை, எடுத்தவொன்னே நம்ம உங்கள் இதில் அந்த மாதிரி தொடங்கலை. அந்த பேச்சு முழுமையாக நான் ஹிந்தியில் கேட்டேன்.
ம் ம்
அது முன்னாடி வந்து அவர் வந்து ஒரு பிர பிரதமராக இந்த நாட்டில் பத்தாண்டுகள் பண்ண சாதனையை முன்னிறுத்திட்டு தான் அடுத்த கட்டம் வந்தார். ஒவ்வொரு மாநிலத்தில் பேசும்போதும் அந்த மாநிலத்துக்கு உரிய விஷ விஷயங்களை பற்றி தான் அவங்க முதல்ல பேசுவாங்க.
ம்
ஒவ்வொரு மா தமிழ்நாட்டில் பேசுகிற அதே பேச்சு கண்டிப்பாக ம மராட்டிய மண்ணில் அவரால் பேச முடியாது. ஸோ அந்த மண் சார்ந்து தான் அவர் பேசணும்.
கண்டிப்பா மண் சார்ந்து தான் பேசணும், அதுல தவறு இல்லை.
அந்த இடத்துல மண் சார்ந்து பேசும்போது அவர் பேசியதில் எந்த ஒரு பிழை இருப்பதாகவும் நான் கருதவில்லை. ஏன்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து அவர் வந்து சொன்ன வீர சாவர்கர் பற்றி சொல்ல சொன்னதும் சரி, பால் தாக்கரே என்ன நினைச்சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சரி, அவர் பால் தாக்கரேயோட பேரன் அவர் போட்டியிடுற தொகுதியில் இன்றைக்கி பாகிஸ்தான் கொடியாட்டிட்டு போகிற வீடியோ viral ஆக போயிட்டுருக்கு.
சரி. ம் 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 ம்
அதனால் எதற்காக அதை சொன்னார்னா அவர் பால் தாக்கரே அதை விரும்புவாரா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும்.
ம் ம் ம்
அதை தான் அவர் வந்து மக்களுக்கு அந்த அந்த விழிப்புணர்வை ஊட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்.
ம் ஆ
நான் இன்னொரு கருத்தையும் கூட முன்னாடி பேசினாங்க இல்லையா, அவர் அவர் மாதவன் சாருக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ அதை வந்து தீட்சண்யா. ம் ம்
அவர் ரொம்ப அழகாக பேசினார், பல விஷயங்கள் சொன்னார்.
ம்
ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு சொன்ன சில விடயங்களுக்கு ஒரு பாஜகவோட செய்தி தொடர்பாளராக நான் கண்டனம் தெரிவிக்கணும்.
ம் சுருக்கமா.
ஏன்னா அவர் வந்து பிரதமரை வந்து ஏதோ மனநிலை சரியில்லாமல் பேசுகிற மாதிரி, தற்கொலை எண்ணம் அதிகரிச்சிருக்குங்கிற மாதிரியெல்லாம் சொன்னார்.
ம் ம்
பிரதமர் பேசினதுக்கெல்லாம் என்ன கற்பனை, என்ன ஆதாரம், எங்கேருந்து பேசுகிறாருன்னார். அவர் முதல்வராக இருந்தவர், பிரதமராக தொடர்பவர்.
ம் ம்
அப்போ தன்னுடைய அரசு கூட்டங்களில் பேசின பேச்சை அடிப்படையாக வைத்து அவர் சில கருத்தை முன்வைக்கிறார்.
சரி.
கண்டிப்பாக அந்த கூட்டத்துக்கு வந்து ஆதவன் சார்லாம் உள்ளே நுழைஞ்சிருக்க முடியாது.
ம்
பிரதமர் தான் அங்கே வந்து கேட்டிருக்கார், மன்மோகன் சிங் என்ன பேசினாங்க, காங்கிரஸ் அமைச்சரவையில் என்ன பேசினாங்கன்னு முதல்வர்கள் கூட்டத்தில்.
சரி.
அதனால் அதை அவர் சொல்லும்போது அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கணும், கற்பனைன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி அவர் பிரதமரை பற்றி சொல்லும்போது இவர் எங்கேருந்து கற்பனை பண்ணார், அவர் மனசில் என்ன எண்ணம் இருக்குன்னு இவர் உள்ளே புகுந்து பார்த்தாரா?
ம்
அதனால் பேசும்போது கண்ணியம் கருதி அவருடைய சொல்லுக்கான ஒரு ஒரு நேர்மையான ஒரு பதில் இருந்தால் தான் விவாதம் சுவையாக இருக்கும். இப்போ நானும் அதே முரட்டுத்தனமாக ஏதாவது பதில் சொன்னேன்னா அந்த த தொலைக்காட்சியின் தரமும் நம்ம பேசு பொருளோட தரமும் சிதஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
சரி. ம் ம் இல்லை, அவர் கருத்தை அவர் வேற பாணியில எடுத்து வைக்கிறாரு.
இல்லை இல்லை அது சரின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அவர் நீங்களே கண்டனம் தெரிவிச்சீங்க.
ம் இல்லை இல்லை, நான் நான் சரின்னுலாம் சொல்லலை, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கும்ல.
ஆமாம், நம்ம பாரத பிரதமரை பற்றி சொல்லும்போது அவருக்கு தற்கொலை எதுக்காக பண்ணணும்?
ம் இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க.
இன்றைக்கி நாங்கள் நானூறு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சு மூன்றாம் முறை ஆட்சிக்கு வர போறார்.
இல்லை இல்லை, நான் நானும் இல்ல, நானும் அவர்கிட்ட கேட்டேன், அப்படி ஏன் காட்டமா பேசுறீங்கன்னா அதை நான் சொல்லலைங்க, அவர் அப்படிதான் இருக்கக்கூடிய வகையில பேசுறாங்கன்னு அவர் சொல்றாரு.
கேட்டீங்க, நான் இல்லை மறுக்கலை மறுக்கலை அப்படின்னு அவர் ஒரு கற்பனை, அதீதமான கற்பனை பண்றாங்க.
ரைட், ஓகே. இல்ல இல்லைங்க, பிரதமர் எனக்கும் பிரதமர் தான், அவருக்கும் பிரதமர் தான்.
ஸோ நான் எதுக்கு சொ
அவர் தரக்குறைவா பேசுறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பாக
அவருடைய கருத்து மோதலா தான் இங்க இருக்குங்கிறதையும் நான் பதிவு பண்ணிடுறேன்.
ம் இல்லை, அதனால் இன்றைய பொறுத்த வரைக்கும், தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இறுதி கருத்தாக நான் பதிவு செய்ய நினைக்கிறது, வெற்றியில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
சரி, ரைட். ம், சுருக்கமா
எத்தனை இடங்கள் அப்படிங்கிறதுல தான் எங்கள் அமித்ஷாஜி மிக துல்லியமாக சொல்லியிருக்கார்.
கிடையாதா? ம்,
நாலு கட்டம் முடிஞ்சோடனே இரநூத்தி தொண்ணூறை தாண்டிட்டோங்கிறார்.
நானூறுல உறுதியா இருக்கீங்களா? ம்
அதனால் இனி இப்போ நடக்க போகிற அத்தனை இடங்களும் வந்து எங்களுக்கு சாதகமான இடங்கள்ல தான் நடக்க போகுது தேர்தல்.
ம் ம்
தமிழ்நாட்டிலேயோ மற்ற இடத்துலையோ நடக்க போகல, அதெல்லாம் முடிச்சிட்டோம். அதை தாண்டியே நாங்கள் இரநூத்தி தொண்ணூறு கண்டிப்பாக இல்லைங்க.
என்னங்க, அப்ப தமிழ்நாடு சாதகமான இடம் இல்லைன்னு சொல்றீங்களா?
அது என்னங்க உண்மையை நாங்கள் உறக்க சொல்கிறதுல என்ன இருக்குங்க? தமிழ்நாட்டில் இப்போ தான் நாங்கள் காலூன்றி இருக்கிறோம். வளரும் கட்சி நாங்கள்.
ம் ம்
வளர்ந்து விட்ட கட்சியை ஐம்பது ஆண்டு கால அரசியல் செய்கிற கட்சிகள் இருக்கும்போது உண்மையை எப்படி நாங்கள் மறுக்க முடியும்?
சரி, ம் ரைட் ரைட், ஃபேக்டை பேசணும்னு நினைக்கிறீங்க.
கண்மூடித்தனமாக நான் சொல்லணும்னு நினைக்கல. ரெண்டு விஷயத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம், சுருக்கமா.
முதல் விஷயம் வந்து ஒரு தரவு ஒன்று சொன்னார், ஒரு டேட்டா ஒன்று சொன்னார்.
ம்
மூவாயிரம் மூவாயிரத்தி பதிமூணு கோடி கொடுத்தாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்ல, இவங்க ரெண்டாயிரத்தி அறநூற்றி தான் கொடுத்தாங்கன்னு தகவல் தப்பு.
ம் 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 ம்
நான் இப்போவே ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில் செக் பண்ணேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணில் மூவாயிரத்தி நூற்றி முப்பது அவங்க கொடுத்ததா சொன்னதை விட குறைவாக சொல்லியிருக்காரு.
ம் சரி.
காங்கிரஸ் கொடுத்ததையும் குறைவாக சொல்லியிருக்காரு.
ம் ம்
எ எங்கள் கவர்மெண்ட் கொடுத்தது நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்து கோடி.
மூவாயிரத்தி நூத்தி முப்பது கோடி.
ம்
ரெண்டாயிரத்தி அறநூறுனாலே அது நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்து கோடி இருபது இருபத்தொன்று.
இல்லை இல்லை, முதல்ல ஒரு நம்பர் அலாட் பண்ணிட்டு
இல்ல தவறு, இல்ல தவறு.
அதான் இல்லை இல்லை ரெண்டாயிரம்
திருப்பி அதை ரிவர்ட் பண்ணிட்டு குறைச்சாங்கன்னு சொன்னார் அவரு.
ரிவைஸ் பண்ணதை நீங்க பார்க்கல,
எங்கள் எங்கிட்ட டேட்டாவை இப்போ கூட சேவ்
ம்
ரிவைஸ் பண்ணதை நீங்க பார்க்கல.
பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனான்ஸ்
ரைட்,
அது பெரிய இஷ்யூ
மினிஸ்ட்ரியில்.
சரி.
இல்லை இல்லை
ஆனது.
ஆ
நிர்மலா சீதாராமன் அதற்கான விளக்குரையை பாராளுமன்றத்தில் கொடுத்தாங்க,
அந்த டேட்டா தரவுகள் நான் உங்களுக்கு மறுபடியும் அனுப்புகிறேன் உங்களுக்கு. நீங்கள்
ம்
அதையும் நீங்க பார்க்கல.
இல்லை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி எண்ணூறு கோடி
சரி, சுருக்கமா சுருக்கமா. ம்
இருபத்தி ஒண்ணு இல்ல, நான்
கொடுத்துருக்காங்க.
ஓகே.
சொன்னது இருபத்தி மூணு
ரெண்டாவது விஷயம், கோவில்
ஆ
latest டேட்டா.
கட்டுவாங்களாங்கிறாங்க.
ஆ மசூதி
அதாவது ம
நான் சொன்னது கண்ணேசன்
கட்டுவாங்களான்னு கேட்டார்.
இல்லை இல்லை
இருபத்தி மூணு
ஆ ம்
அவங்களுக்கான கோவில், எனக்கு அது கோவில்னு தான் வருது.
latest டேட்டா. நீங்க தவறான டேட்டாவை சொல்றீங்க.
அவங்க வழிபடுறதுக்கான கோவில் கட்டுவாங்களான்னு கேட்டாங்க.
திரும்பவும் பாருங்க, திரும்பவும் உட்கார்ந்து பாருங்க.
சரி, ஓகே.
அது கோர்ட்டு என்ன சொல்லுதோ அது. இப்போ ராமர் கோயில் கட்டினது கூட நம்மளா கட்டணுமா, அவங்கள மீறி எதிர்ப்பை மீறி கட்டணுமா?
ம் ம் ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த மசூதிக்கான குழுவில் இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் முன்னிலையில் தான் ராமர் கோயிலுக்கான கும்பாபிஷேகமே நடந்தது.
ம்
அதனால அனைவருக்கும் இணக்கமான ஒரு முடிவு எடுத்தால் கண்டிப்பாக அரசு செய்யும்.
ம் இல்லைங்க, அதுவும் தனியார் ட்ரஸ்ட் இல்லை, அது தனியார்.
அது கண்டிப்பாக அரசு செய்யும். அதுக்கு உங்க கூட நான் வரேன். ஆனா கோர்ட் உத்தரவு என்ன இருக்கு?
ம்
இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி தான் நடக்குது.
இல்லை, அதுதான் இல்லை, தனியார் ட்ரஸ்ட்டு தனியார் ட்ரஸ்ட் முன்னெடுத்து அது பிரதமர் மோடியும் போய் கலந்துக்கிட்டாரு.
அரசு உத்தரவுப்படி எதுவுமே நடக்கல.
அதே மாதிரி மசூதி கட்டுவதற்கான முன்னெடுப்பை செய்வார்களா இஸ்லாமியர்?
ஆ அந்த இந்த ட்ரெஸ்ல போனாங்க,
அத மேடையில சொல்லட்டும்,
ஆ ஆ
பிரதமர்கிட்ட உதவி கேட்குறாங்க, அவர் வந்து சிறப்பாக நடத்தி வைக்கிறாரு. அதே மாதிரி அவங்களும் கேட்டால் அதுக்கு எல்லா உரிமைகளோடையும் எல்லா மகிழ்ச்சியோடையும் கண்டிப்பாக செய்யும்.
ரைட், சரி சரி, ஓகே, சரி, ஓகே,
அரசு செய்யுமே, செய்யாது. உங்க கூட நான் வரேன் நான் கேட்கறதுக்கு இதுல என்ன தவறு இருக்கு?
எங்க கேட்கணும்?
உங்க அதாவது அதாவது ஒரு விஷயம் நீங்க பாத்துக்கோங்க, பெரும்பான்மை இந்துக்கள் எப்பவுமே எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவர்கள்.
சரி, ஓகே ஓகே. ம்
எல்லா உங்க கடவுளுக்கு சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன், நான் நம்புறேன்.
அதுதான் நாங்களும் சொல்றோம், நாங்களும் அதுதான் சொல்றோம்.
ம் இல்லைங்க, அது என்னங்க,
பெரும்பான்மை மதிக்கும் போது
இல்லைண்ணா இல்லைண்ணா அது
ஏங்க அப்ப சிறுபான்மை மட்டும் நம்ப மாட்டாங்களா, இல்ல மதிக்க
பிரதமர் ஏன் மதிக்க மாட்டேங்கிறார்?
நம்பலைங்கிறது உண்மை.
மாட்டாங்களா? நான்
பிரதமர்
வெளிப்படை
அது தப்பு இல்லை. அப்படியா
இல்ல, அது
வெளிப்படை கண்டிப்பாக
எப்படி நீங்க
பிரதமர் இல்ல இல்ல
வெளிப்படை. இதை
எப்படி சொல்றீங்க?
இல்ல இல்ல
பத்தி நீங்க தனி விவாதம் வைங்க, நான் ஆதாரங்களோட பேசுறேன்.
இல்லைங்க, ரொம்ப இல்ல, என்ன வாதம் இது? என்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
தமிழரசன்,
பெரும்பான்மை இந்துக்கள் எல்லா மதத்தையும் மதிப்பாங்க, மதிக்க தெரிந்தவர்கள் அப்படின்னா சிறுபான்மையை மதிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக கண்டி இல்லை, நான் நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த விதமான பெரும்பான்மை மக்கள் தலைவர்களோ ஒரு ஒரு நோன்பு கஞ்சி திறப்புக்கு போனால் குல்லா போட்டுக்குவாங்க, மற்றது வேணா செய்வாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் மதிப்பாங்க.
இது தவறான ஆர்கியூமெண்ட் இல்லையா? அது இது எப்படி சரியா இருக்கு? ஆ
ஏன்னா நம்ம நம்புகிறோம், அந்த கடவுளுக்கு சக்தி இருக்குது, அவங்க வழிபடுறதுக்கான உண்மை இருக்குன்னு நம்புகிறோம்.
சரி. ம்
அதே நம்ம நம்ம வழிபாட்டு தலத்துக்கு அவங்க வருவார்களா?
ம்
வந்தால் நம்மளை மாதிரி ஒரு விபூதி வச்சுக்குவாங்களா? அதுக்கு எதுவுமே செய்யாது.
ம்
நான் குற்றம்னா சொல்ல வரல.
ம் உங்களை மதிச்சா போதுங்க.
ஆனால் அந்த அந்த சகிப்பு தன்மை அந்த
அவங்க ஒரு ஏக
இல்லைங்க இல்லைங்க இல்ல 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 இருங்க.
சகிப்பு தன்மை அந்த சகிப்பு தன்மை பெரும்பான்மை இந்துக்களுக்கு உண்டு.
இறைவன் ஏக இறைவன் என்கிற ஒரு கோட்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மதத்தை சேர்ந்தவங்க.
எப்பவுமே
நீங்க கொடுக்குற நீங்க முப்பத்தி முக்கோடி
இல்லைங்க
பெரும்பான்மை இந்துக்களுக்கு உண்டு.
தேவர்களுக்கு கொடுக்குற
இருங்க.
அது
பொட்டு பூவெல்லாம் வச்சுக்குவாங்களா?
சரி இருங்க இருங்க. இல்லைங்க, அவங்க அப்படி வச்சுக்கிட்டா தான் அதை ஏத்துக்கிடுவாங்க, நம்மளோட இணக்கமா இருக்காங்கங்கிற முடிவுக்கு நீங்க எப்படி வர்றீங்க?
எதுக்கு வைக்கணும்? அவங்க அவங்க தனித்தன்மையோட இருப்பாங்க, இவங்க
மதிக்க மாட்டாங்கன்னு எப்படி நீங்க சொல்ல வர்றீங்க?
எதனால எதனால வந்து ஒரு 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 திருவிழாவோ ஒரு வழிபாடோ அந்த தெருவழியாக போகும்போது ஏன் அதை அதுக்கு தடுக்கிறாங்க?
தனித்தன்மையோட இருக்காங்க. மத நல்லிணக்கம் வேணும்னு தான் பேச்சு. உங்ககிட்ட வந்து தலையிடணும்னு அவசியம் கிடையாது.
சரிங்க, மதுரை மீனாட்சி இல்லைங்க, சித்திரை திருவிழா நடக்குது, பழனி பாத யாத்திரை நடக்குது, எத்தனை இஸ்லாமிய சகோதரர்கள் அங்க நின்று அவங்களுக்கு வந்து எவ்வளவு உதவி பண்றாங்க, மோர் கொடுக்குறாங்க, நீர் கொடுக்குறாங்க, உணவு பரிமாறுறாங்க, எவ்வளவு தாயா பிள்ளையா தானே இங்க பழகிட்டு இருக்கிறோம்.
தடுக்கலாம், அவங்க தடுக்கல, நீங்க தான் போகணுன்றீங்க. மோர் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏங்க,
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை இல்லை, நான் வந்து நான் வந்து
வாவர் மசூதியில தான்
ஆ
சொல்றது ரொம்ப ரொம்ப
சபரிமலைக்கு போறவங்களுக்கு
ம்
தெளிவா.
வாவர் மசூதியில தாங்க விபூதியே கொடுக்குறாங்க. முஸ்லீம்
இல்லை இல்லை,
ம் ம் எவ்வளோ நம்ம
முஸ்லீம் தான் விபூதியே கொடுக்குறாங்க.
மாதவி
பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம
எல்லாம்
லதா ஒரு
மண்ணில்.
ட்ரெடிஷன்ஸ்
வேட்பாளர் ஒரு
ஆ
நிறைய இருக்கு.
பூத்துக்குள்ள கூட நுழைய விடாம தடுத்து என்னென்ன அவச்சொல் ஹிந்தியில் அவங்க சொன்ன வார்த்தையோட தமிழ்ல வந்து நான் சொல்லவே முடியாது ஊடகத்துல.
என்ன எப்படி ஏங்க நீங்க ட்விஸ்ட் பண்றீங்க பாருங்க.
இல்லை, என்னெல்லாம் சொல்லி உள்ள
மாதவிலதா உள்ள போய் புர்காவை தூக்கி பாக்குறதும் அவங்க ஆதார்
ஆ அதான்
அது அந்த இல்ல இல்ல முதல்ல உள்ள நுழைய விடாம ஏன் தடுக்கிறாங்க?
கார்டை குடுன்னு கேட்கறதும் அப்பட்டமான சட்ட மீறல் இல்லையா? அது அது எப்படிங்க நியாயம்? அது எப்படி நியாயம் சொல்லுங்க?
அதுல உள்ள போன பிறகு பதினெட்டு வயது கூட நிரம்பாத ஒரு பெண்ணை வந்து அங்க வந்து மாட்டினாங்களா இல்லையா?
அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா? அவங்க யார் அதை செக் பண்றதுக்கு?
அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. ஏன் அந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கலங்கிறது எந்த ஊடகம் பேசினாங்க?
வாக் அதை யாருங்க அவங்க செக் பண்றதுக்கு?
இல்ல இல்ல, எந்த ஊடகத்துல இது பேசு பொருளாக இருந்தது?
அவங்களுக்கு எப்படி அந்த உரிமை இருந்தது எனக்கு புரியல.
ஏன் அந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கல?
ஏங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க இவ?
ஏன் அந்த ரிட்டர்னிங் ஆபீசர் நடவடிக்கை எடுக்கலன்னு ஏன் எந்த ஊடகமும் பேச மாட்டேங்குது?
ஏங்க அது அவங்க வேலைங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்க புகார் சொல்லுங்க.
நம்ம தமிழ்நாட்டுல முகத்தை காட்டாம நம்மளால ஓட்டு போட முடியுமா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சட்டம் சரியா செயல்படலைன்னா நீங்க சட்டத்தை கையில் எடுத்துருவீங்களா?
சட்டத்தை கையில் எடுக்கலையா? அவங்க வந்து என்ன செஞ்சாங்க?
அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம்?
அவங்க நானும் ஒரு பெண்ணு, நீங்க செய்றீங்களான்னு அவங்க தன்மையா கேட்டாங்க. அவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
சரி, என்ன தன்மையா கேக்குறாங்க? அது தவறு ஸ்ரீகாந்த்.
யாருமே எந்த இடத்துலயும் மிரட்டப்படல.
ஒண்ணு
இல்ல இல்ல
அங்க இருந்த இஸ்லாமிய சகோதரியும் அவங்க கேட்கறாங்க, நான் இதோட வேட்பாளர், உங்க அடையாளத்தை நீங்க காட்டுறீங்களான்னு கேட்கறாங்க.
இல்ல, நீங்க எல்லா இந்து பெண்கள்ட்டையும் அப்படி போய் கேட்கலாமா? அது தவறு. அதை அதை அனுமதிக்க முடியாதுல்ல.
அப்ப அவங்க கொடுக்குறாங்க.
அது எதுக்கு கேட்கணும்? அந்த அத்தாரிட்டி மாதவிலதாக்கு எப்படி?
அது கேட்கறதுனாலதான் இன்னைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு.
அந்த அத்தாரிட்டி மாதவிலதாக்கு யாரு கொடுத்தா?
அந்த கேட்டதுனாலதான்
பார்த்ததுக்கு
அந்த அத்தாரிட்டி அந்த அத்தாரிட்டி மாதவிலதாக்கு யாரு கொடுத்தா?
இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இல்ல இல்ல, அவங்க வேட்பாளரா உரிமை இருக்கு,
யாரு கொடுத்தா?
கிடையாது
கண்டிப்பாக இருக்கு.
எப்படி உரிமை இருக்கு?
கிடையாது கிடையாது கிடையாது.
எப்படி உரிமை வந்தது?
அப்ப எல்லாரும் எல்லா வேட்பாளரும் நேரா வாக்குச்சாவடிக்குள்ள போய் உன்
யார் என்ன உரிமை அது?
வாக்காளர் வாக்காளர்
பர்காவை தூக்கி காட்டு, உன்னோட முக்காடை எடுத்து காட்டுன்னு சொல்ல முடியுமா?
அங்க இருக்க
என்ன நான்
அந்த
பெண் காவலர் ஏன் அதை
எப்படி அது?
வேலை அந்த அந்த வேலைக்கே வேட்பாளர்
செய்யல? அந்த பெண் காவலர் ஏன் செய்யல?
சரிங்க, பெண் காவலர் செய்யலன்னு கேளுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு.
ஆ, கண்டிப்பாக இருக்கு இல்லையா?
நீங்க போய் பெண் காவலர் வேலையை பார்க்க கூடாது, அது தப்பு.
அதுல அதுல தான் அது
நம்ம
பெண் காவலர்.
நிரூபிக்கப்படுது.
என்ன நிரூபிக்கப்படுது? அப்ப எல்லாமே எல்லாரும் நிரூபிக்க ஆரம்பிச்சா நாடு என்ன ஆகுறது?
நிரூபிக்கப்பட்டது இல்லையா இல்லையா? ஒரு பதினெட்டு வயது கூட நிரம்பாத ஒரு பெண்ணு ஓட்டு போட வந்தாங்கன்னு மாட்டினா அவங்க மேல கேஸ் கூட போடல, அவங்க மேல கேஸ் கூட போடல.
சரி, ரைட், விடுங்க. நம்ம நம்ம நேரம் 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 கடந்துகிட்டு இருக்கோம். இல்ல, இது சரியான வாதமான் மக்களை முடிவு பண்ணுவாங்க. ம்
அதாவது அண்ணா வந்து செக்குலரிசம்ல ஆரம்பிச்சாரு. நம்ம நாடு முதல் சொல்லே அதுல இருந்து தான் ஆரம்பிச்சாரு.
ம்
நம்ம நாடு வந்து செக்குலரிசம் நம்ம நாட்டில் நம்ம எல்லாருமே எல்லாரையும் சமமாக பாவிக்கிறோம், இதெல்லாம் வந்து தவறு அப்படின்னு ஆரம்பித்தாங்க.
ம் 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 ம்
அவர் மேலே தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. நீண்ட காலமாக அரசியல் பார்வையாளராக இருக்கிறவர்.
ம்
அவர் கருத்துக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
ம்
ஆனால் அண்ணா வந்து சொல்லும்போது ஒரு முக்கியமான கருத்து மறந்துட்டார்.
ம்
செக்குலரிசம் செக்குலரிசம் சொல்கிறோமே, அது நாட்டுக்கா எனக்கா?
நாட்டுக்கு அரசுக்கு
நாட்டுக்காக நம்ம நாடு செக்குலரா இருக்கணுமா, நான் செக்குலரா இருக்குமா?
ரெண்டுமே ஆ
எப்படி இருக்க முடியும்னா, நான் செக்குலரா இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, இருக்கவும் முடியாது.
ம் ம்
இருக்கலாம்.
ஏன் நான் என்னுடைய பிறப்பாலேயே நான் யார் என்பது பதிவு செய்யப்பட்டு விட்டது.
செக்குலர் மீன்ஸ் இந்த பாருங்க, நான் அதை
ம்
ஒரு இஸ்லாமியர் ஒரு இஸ்லாமியராகத்தான் இருக்க முடியும், ஒரு இந்து இந்துவாகத்தான்
விளக்கிடுறேன். இரு தம்பி, இரு தம்பி,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இருக்க முடியும்.
ஒரு
மதச்சார்புங்கிறது இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல இல்ல,
மதச்சார்புங்கிறது வந்து நான்
அவுட்லுக், அது
நாட்டுக்கு தான்,
இருங்கங்க, மதச்சார்பு
it's an Outlook.
நாட்டுக்கு தான், தனி மனிதனுக்கு இல்லை.
இருங்க, மதச்சார்ப மத
இதுதான் குழப்பமே நம்ம நா
இல்ல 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 இல்ல,
இருங்க ஐயா, மதச்சார்பற்றவர் ரைட்.
இல்ல, என் கருத்தை சொன்னா தான் உங்களுக்கு புரியும் இல்லையா?
இல்ல நான் என்ன சொல்ல வரேன், சரியான அர்த்தம் இதுதான் நான் சொல்ல வரேன்.
உங்க கருத்து என் கருத்தெல்லாம் ஒண்ணு. இந்திய செக்குலரிசம்
மதச்சார்பற்றது அப்படின்னு சொன்னா எந்த மதத்தையும் சாராதது அப்படின்னு அர்த்தம் இல்லை, எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவன் அப்படிங்கிறது தான்
ஆமா,
இல்ல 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 இல்லையா
மதச்சார்பு. மதச்சார்பற்ற அப்படிங்கிறது தான் அர்த்தம். நீங்க சொல்றது வந்து அது
இல்ல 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 அப்படிலாம் இல்ல.
இல்ல
எப்படி அது?
தம்பி தம்பி தம்பி
இல்ல இல்ல இல்ல
ம்
தம்பி தம்பி, நான் இரு
இல்ல இல்ல செக்குலரிசம் தவறு உங்க கருத்துல.
ம்
இரு தம்பி இரு தம்பி இரு தம்பி, நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க, நான் சொல்லுங்க சொல்லுங்க
ஆ
இங்க பாருங்க, இங்க
அப்படி இல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாருங்க,
வித் டியூ ரெஸ்பெக்ட் you நீங்க சொல்லுங்க,
ஆ
இல்ல இல்ல இல்ல, ரைட் ரைட் ரைட், இங்க
நான் பதில் சொல்றேன்.
எல்லா மதத்தையும் அப்பீஸ் பண்றதோ
பாருங்க,
ம்
எல்லா மதத்துக்கும் போய் வந்து வர்றது அது அல்ல.
அது வேற வேற. ஆமா
ம் ம்
அரசு என்பது எந்த மதத்தின் சார்பாகவும் இல்லாமல் அரசு ஒதுங்கி நிற்பது.
ஐயா,
ம் ம்
தனிப்பட்ட நம்பிக்கையாக மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அவரவர்களுடைய மதத்தை பின்பற்றி கொண்டே இன்னொரு மதத்தை சக மதத்தவர்களோடு நல்லிணக்கத்தோடு வாழ்வது.
ம் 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 ம்
அரசு என்பது
இது சரியான கருத்து.
இல்ல இல்ல ஓகே ரைட், நான் அதைத்தான் வேற வார்த்தையில சொல்லிட்டேன்.
மதச்சார்பற்றதாகவும் மக்கள்
ரைட்,
இல்ல இல்ல,
நல்லிணக்கத்தோடும் இருக்க வேண்டும் என்பதுதான்.
நீங்க சொல்றது ஓகே ஓகே ஓகே.
எல்லா
சரியான கருத்து.
இந்திய உச்ச நீதிமன்றம்
மதத்தையும் வந்து அப்பீஸ் பண்ண வேண்டிய அரசா வந்து தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது.
ம் ம் இல்ல இல்ல கரெக்ட். நான் அப்பீஸ்மெண்ட்ன்ற லெவலில் சொல்ல, நீங்க சொல்ற வார்த்தை தான் நான் நான் என்டாஸ் பண்றேன்.
இங்க பாருங்க,
நான் அது வேற வார்த்தையில சொல்லியிருக்கேன்.
இங்க பாருங்க,
இல்ல, நான் எனக்கு விளக்கம் சரியான விளக்கம்
ஓகே சொல்லுங்க.
இல்ல
கொடுத்துட்டாரு அவர்.
ஆ சொல்லிட்டார்ல, அப்போ நீங்க
நான் அதுல இருந்து பேசலாமா?
இங்க பாருங்க,
உடன்படுறீங்களா அதுல?
அவர் சொல்றது அழகாத்தான் சொல்லியிருக்காரு.
செக்குலர் இல்லைங்க,
இது நான் சொல்ற கருத்தை தான் அவரும் சொல்றாரு, நான் சொல்ற கருத்தை தான் அவரும் சொல்றாரு.
தான் இருக்கிறோம். நீங்க தான் அதை சூடோ செக்குலரிசம்னு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க பல நாளா.
செக்
ம் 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 ம்
அதாவது என்ன சொல்றாரு, ஒரு அரசுக்கும் ஆட்சிக்கும் நாட்டுக்கும் தான் இந்த இது இருக்க முடியும்.
ம் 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 ம்
தனி தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த நீங்க சொல்ற செக்குலரிசமோ மற்றதோ வராது.
ம் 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 ம்
ஏன்
அவங்க வந்து அவங்கவுங்க மத நம்பிக்கைகளை கடைபிடிக்கணும். பிரதமர் வந்து இந்துவாகத்தான்
சரி சரி
இல்ல
இருப்பார், அவர் எப்படி
ஓகே
இன்னொருடைய மத நம்பிக்கை இன்னொரு
இல்லாம இருப்பார்?
சரி.
ஆனால்
அப்படி இல்ல.
மதத்துக்காரனை
ஆ
இந்த
கொல்வதில் இல்லை.
இல்ல இல்ல இல்ல
பாருங்க, இந்த பாருங்க,
ம் ம் ம்
இல்ல இல்ல
ரெண்டுங்க.
சரி.
ஒருவருடைய மத
நான் நான்
இல்லை இல்லை
நம்பிக்கை பேரால் இன்னொரு
என் மதத்தை எப்படி
நான் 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 வரேன்
மதத்தை சேர்ந்தவர்களை கொல்வது
புறந்தள்ளிட்டு இருக்க முடியும்?
வரேன் அடுத்து அடுத்து வரேன் ஆதவன் அடு
ஏன் என் பிறப்பு சான்றிதழ்லேருந்து பள்ளி
கிடையாது.
ஆ வர வரேங்க.
சான்றிதழ் வரைக்கும் கூட வரக்கூடிய மதத்திலேருந்து நான் எப்படி செக்குலரிசமா இருக்க முடியும்?
இந்த பாருங்க,
சரி, நம்ம அப்படியே தலைப்பு நம்ம
நான் செக்குலர்னு எழுத முடியுமா?
இந்த பாருங்க,
அப்படியே தலைப்புக்குள்ள வந்துடலாம்.
இல்ல. அது ரெண்டாவது,
இல்ல இல்ல இல்ல, அதான்
தலைப்புக்குள்ள வந்தா நிறைவா
அவர் சொல்ற
வந்துடுறேன்.
நிறைவா நிறைவா இருங்க வரேன் திரு ஐயநாதன் இருங்க வரேன்.
கருத்துல ஆதவன் அண்ணா சொன்னதுல ஒரு கருத்து மாறுபடுறேன்.
ஆ ஆ
என்னன்னா, அவர் எந்த மதத்துக்கும் அப்பீஸ்மெண்ட் இல்லாம சார்பில்லாம இருக்கணுங்கிறார்ல, அப்புறம் ஏன் தமிழக முதல்வர் வந்து பெரும்பான்மை மக்களை ஒவ்வொரு முறையும் பண்டிகைகளையும் அவமதித்துக் கொண்டே இருக்கிறார்?
ம் என்ன அவமதிச்சாரு?
எல்லாருக்கும்
இல்ல அவர் நாங்க
என்ன சொன்னாரு?
சார்பா இருக்க வேண்டியதானே?
இல்ல,
ஒரு
என்ன
என்ன சொன்னாரு?
வாழ்த்து கூட சொல்லாத அளவுக்கு
அவமதிச்சாங்க? என்ன
இருங்க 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 இருங்க,
ஆவின்பால்
இத்தனை
அவமதிச்சாங்கன்னு சொல்லுங்க.
கவர்ல
தடவை
நீங்க
இல்ல, அவர் சொல்லாத விடுங்க, ஆவின் பால் கவர்ல கூட வராது வாழ்த்து,
எத்தனை தடவை இதை நம்ம பேசியிருக்கோங்க.
ஏங்க
தெரியுமா?
சரி, பொங்கலுக்கு வாழ்த்து சொல்றாரு. பொங்கல் இந்து பண்டிகை இல்லையா?
வ- வராது வராது. என்ன
இல்ல, இந்து பண்டிகை
பொங்கல் இந்து பண்டிகை
ஏன்
கிடையாது, இந்து பண்டிகை
இல்லையா?
ஏன் இந்து பண்டிகைக்கு
இல்ல இல்ல
கிடையாது, அது
சொல்ல
அவங்க
தமிழர் பண்டிகை.
மாட்டாங்களா?
சொல்லணும் அது.
அது தமிழர்கள் தான் இங்க இருக்கிறோம்.
இந்துல எந்த
இல்ல இல்ல,
அது
பண்டிகை உங்க
அது
ஆ,
பண்டிகை சொல்ல?
கிடையாது, அது கிடையாது.
அதை முதல்ல வைங்க,
ஒரு நிமிஷம்
ஏன் அப்ப அப்புறம் ஏன் நீங்க மத்தெல்லாம் ரம்ஜானுக்கு வாழ்த்து வருது, கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து வருது, அதெல்லாம் அதெல்லாம் எப்போ
அதை சொல்லிட்டு போங்க.
ஸ்ரீகாந்த்.
வருது?
என்னங்க பாருதான்,
அ- இதுதான் அப்பீஸ்மெண்ட்ங்கிறது.
சரி, ஓகே, ரைட், ஓகே,
என்னங்க பாருங்க ஐயா, இந்த பாருங்க
ஆதவன் அண்ணா சொன்ன அப்பீஸ்மெண்ட் அதுதான்.
ரைட்.
ஆவின்பால் கவர்ல கூட நீங்க ஒரு ஒரு நல்ல நாளுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
அந்த இடத்துல செக்குலரிசம் வந்து மாறி போய் அப்பீஸ்மெண்ட் politics, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் ஆயிருது.
ம் சரி, அதுதான் நடக்குதுங்கிறீங்க.
ஐயா, இந்த
ஓகே
அதுதான் நடக்குது.
பாருங்க ஐயா.
ஓகே ஓகே, வரேன் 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 வரேன்.
அதைத்தான் modi எதிர்க்கிறார்.
நான் நான் வாங்கிட்டு வரேன், நேரம் கடந்துட்டு.
இல்ல இல்ல, ஒரே இது செக்குலரிசத்தை கிளியர் பண்ணி பாருங்க.
சுருக்கமா சுருக்கமா சுருக்கம்.
இப்ப தம்பி இருக்கிறாரு, எம்பி ஆயிட்டாரு, மந்திரி ஆயிட்டாரு.
ம் ம் ம்
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கும் இரியா நூத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு
ஏன்னா
அவரை மாட்டி விடுறீங்க.
கோடி மக்களுக்கும் அந்த துறை சார்ந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இவருடைய பார்வை இருக்கு இல்லைங்களா, அது ஒரே பார்வையை தான் இருக்கணும்.
ஆ, ரைட்,
அவங்க இதுதாங்க ஐயா.
சரி,
மற்றபடி இவருக்கு என்ன தனிப்பட்ட நம்பிக்கை இருக்குது, அந்த தேவையை பெறக்கூடிய எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குது, அது இல்லை.
ம் ரைட் ரைட், ம்
நீங்க இந்த நிறுவனத்தில் இருக்கீங்க, இந்த நிறுவனம் தொடர்பான இலக்கு உங்களுக்கு இலக்கு.
சரி,
அப்போ இதுதான் செக்குலர்.
ரைட், வரேன் வரேன்.
அதுல இண்டிவிஜுவல் ரைட் வந்துட்டு என்னன்னா வழிபாட்டு உரிமை, இப்படிதான் சொல்லியிருக்கு.
ஆ, ஓகே,
ஸோ தெளிவா இருப்போம். நம்ம நம்ம ஆளு பிரதமர் modi அப்படி இல்லை.
சரி, வர. ஆ ம்.